அதிகாரம் தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலை ஆட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம் அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து ரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே இதோ இப்பொழுதே காலம் இப்பொழுதே ரட்சணிய நாள் இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடரல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம் மிகுந்த பொறுமையிலும் உபத்திரவங்களிலும் நெருக்கங்களிலும் இடுக்கண்களிலும் அடிகளிலும் காவல்களிலும் கலகங்களிலும் பிரயாசங்களிலும் கண்விழிப்புகளிலும் உபவாசங்களிலும் கற்பிலும் அறிவிலும் நீடிய சாந்தத்திலும் தயவிலும் பரிஸ்த ஆவியிலும் மாயமற்ற அன்பிலும் സത്യ വസനത്തിലും ദിവ്യ ബലത്തിലും നീതിടത് പത്ത് ആയുധങ്ങളെ ധരിത്തിനത്തിലും ദുർകീർത്തി നക്കീർത്തും എത്തരനപ്പെട്ടാലും നിജസ്ഥരുക അറിയപ്പെടാത്തവർപ്പെട്ടാലും നന്റായി അറിയപ്പെട്ടവർ സാഹിവർപ്പെട്ടാലും ഉയരോട് എടുക്കവുകളും തണ്ടിക്കപ്പെടുകവർപ്പെട്ടാലും കൊല്ലപ്പെടാത്തവർ துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாகவும் தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறவர்களாகவும் வான்களாக்குகிறவர்களாகவும் ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாகவும் எங்களை விளங்க பண்ணுகிறோம் கொருந்தியரே எங்கள் வாய் உங்களோடு பேச திறந்திருக்கிறது எங்கள் இருதயம் பூரித்திருக்கிறது எங்கள் உள்ளம் உங்களை குறித்து நெருக்கம் அடையவில்லை உங்கள் உள்ளமே எங்களை குறித்து நெருக்கமடைந்திருக்கிறது ஆதலால் அதற்கு பதிலீடாக நீங்களும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன் அந்நிய நுகத்திலே அவிவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் சம்பந்தமேது ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஐக்கியமேது கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது அவி விசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன் அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு இருப்பேன் நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் ஆமேன்